சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கூடுதல் பேருந்துகள், போக்குவரத்து துறையின் முடிவு என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நள்ளிரவில் ஒரே நேரத்தில் மிக அதிக அளவு பயணிகள் வருவதால் இதை சமாளிக்க முன்கூட்டியே கூடுதல் பேருந்துகளை நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து பல்வேறு ஊர்களுக்கு தினமும் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனிடையே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து கடந்த நான்காம் தேதி இரவு தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் இல்லாததால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் அவதிப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து துரிதமாக செயல்பட்ட போக்குவரத்து துறை கூடுதல் பேருந்துகளை ஏற்பாடு செய்து பயணிகளை பத்திரமாக அனுப்பி வைத்தனர். இது குறித்து விளக்கம் அளித்த போக்குவரத்து துறை கடந்த நான்காம் தேதி வழக்கமான பேருந்துகளுடன் கூடுதலாக இருநூறு பேருந்துகளும், ஐந்தாம் தேதி அறுநூத்தி இருபத்தி இரண்டு பேருந்துகளும், ஆறாம் தேதி எழுநூத்தி தொண்ணூற்றி எட்டு பேருந்துகளும் இயக்கப்பட்டன என்று கூறியிருந்தது. மேலும் இந்த மூன்று நாட்களில் முன்பதிவு செய்திருந்த இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு பேர் உட்பட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து பயணிகள் பயணம் செய்துள்ளனர் என்று தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து கூடுதல் பேருந்துகள் இயக்குவது தொடர்பாக அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து போக்குவரத்து கழகங்களில் மேலாண் இயக்குநர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நள்ளிரவில் ஒரே நேரத்தில் மிக அதிக அளவில் பயணிகள் வருவதை சமாளிக்க ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பேருந்துகளை முன்கூட்டியே நிறுத்தி வைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் வாங்கி இயக்கும் திட்டத்தின் கீழ் கூடுதல் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமைச்சர் அறிவுறுத்தல் வழங்கி உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நள்ளிரவில் ஒரே நேரத்தில் மிக அதிக அளவு பயணிகள் வருவதால் இதை சமாளிக்க முன்கூட்டியே கூடுதல் பேருந்துகளை நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.